வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கற்பனைகள் மலரும் விதம். இப்போ நம்ம சிந்திக்க போறது என்னன்னா, கற்பனை எப்படி மலருது? இப்போ அதிலே வந்துருச்சு, அது வந்து கற்பனை. அப்ப நம்மளா ஒன்று கிரியேட் பண்றோம் அப்படிங்கிறது தான் கற்பனை, சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, ஒரு எண்ணம் நம்ம போடுறோம்ல, இப்போ நம்ம இந்த மாதிரி பெரிய வீட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும், கார் வாங்கினா எப்படி இருக்கும், நம்ம வீட்டில் உள்ள திங்ஸ் எல்லாம் அப்படியே போய் அந்த திங் இப்படி இருக்கணும், இந்த பொருள் இங்கே இருக்கணும், டிவி இருக்கணும், லேப்டாப் இருக்கணும், வீடே பிரம்மாண்டமாக இருக்கணும். இது எல்லாமே என்னன்னா நிஜமாக இங்கே இருக்கக்கூடியது இல்லை, நம்ம இப்படிலாம் இருந்தால் எப்படி இருக்கும்னு யோசிக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் கற்பனை. இப்போ இந்த கற்பனை அப்படிங்கிறது என்னது, நம்ம உடல் சார்ந்து நம்ம இது பண்ணுறோம். அப்போ புலன்கள் வந்து என்னன்னா அந்த இடத்துல நமக்கு எப்படி நிற்குதுன்னா, நம்ம மட்டும் இப்போ எல்லை கட்டி தான் நம்ம இருக்கோம். அப்போ அந்த லெவலுக்கு அது யோசிக்குது. அந்த சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாச்சதுன்னா இது எல்லாமே நமக்கு அமையும், சரியா? இது வந்து நம்மளோட தேவைகளை ஒட்டி எழக்கூடிய ஒரு கற்பனை. இப்போ நம்ம வந்து சமுதாயம் சார்ந்து இல்லை வந்து பீப்புள்ஸ் மக்கள் சார்ந்து நம்ம வந்து ஒரு கற்பனை நமக்கு வருது அப்படின்னா அது என்னன்னா மன விரிவோட நம்ம செயல்படுறது. இப்போ மன விரிவோட எப்படி செயல்படும் அப்படின்னா, இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு நம்ம மகரிஷி வந்து உலக அமைதியை பற்றி அவர் சொன்னார். அவங்க என்ன, தனி மனித அமைதி, குடும்ப அமைதி வச்சுதான் உலக அமைதி. இப்போ நம்ம அமைதி அடையாம உலக அமைதி கிடைக்காது. அப்ப அவர் என்ன மன விரிவோட செயல்பட்டார். தனக்கு மட்டும் இல்லாம உலக மக்களும் பயனடையணும், மக்கள் சார்ந்து அந்த ஒரு அவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு விழிப்பு நிலை வரணும், அவங்கள பத்தின ஒரு தன்னிலை விளக்கம் கிடைக்கணும்னு சொல்லி அவங்க மன விரிவோட செயல்பட்டாங்க. அப் அதே மாதிரிதான் இப்ப நம்மளும் இப்ப ஒரு கோவில் கட்டணும், இல்ல சமூகம் சார்ந்த மக்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும், மனவிரிவோட நம்ம செயல்படுற எல்லா காரியங்களுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, மன விரிவோட நம்ம அப்படி செய்யும்போது என்னன்னா பிரபஞ்ச சக்தி, இப்ப நம்ம வந்து நம்மளை கடந்த எல்லை இல்லாம அந்த யோசனை நமக்கு வருது இல்லையா, அப்ப அந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்கு வந்து துணை நிற்கும். அது மட்டும் இல்லாம இப்ப எல் நம்ம என்ன மாதிரியே பிரபஞ்சத்துல எல்லாரோட எண்ணங்களும் கலந்துருக்கு இல்லையா, அப்ப அந்த சக்தி அந்த ஆற்றல் இது நல்ல எண்ணம். அப்ப அதுக்கு ஒத்த இப்ப நம்மள மாதிரியே திங்க் பண்ணி அதே தாட் இருக்கவங்க மற்றவங்களோட கலப்பும் என்ன கலப்பும் அதுல வரும் இல்லையா, அப்ப அவங்க எல்லாரோட ஒரு அலையும் நம்மளோட இதோட கலக்கும் பொழுது அந்த நம்ம நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் வந்து கூடுமான அளவு சீக்கிரமே அது வந்து செயலுக்கு வரும். அதுக்குதான் நம்ம மகரிஷி மன விரிவோட வாழ்த்துங்க, எல்லாரையுமே வாழ்த்துங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம அவங்க முழு உருவத்தையும் நினைச்சு நம்ம வாழ்த்துறோம் இல்லையா, அந்த வாழ்த்து கொடுக்கும் பொழுது அவங்களோட நம்மளுக்கு ஒரு கலப்பு ஏற்படும் பொழுது அந்த வாழ்த்து செயலாகும்னு சொல்றாங்க. ஏன்னா பிரபஞ்ச ஆற்றல் அதற்கு உதவி புரியும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து மன விரிவோட செயல்படும் பொழுது இப்ப புலன்கள் வந்து விரிந்த நிலையில நிற்கும். அப்ப அது என்ன ஆயிரும் அப்படின்னா, விரிந்த நிலையில நம்ம எல்லை கட்டி இருக்கோம்ல, அந்த எண்ணம் வந்து எல்லை கட்டினது கிடையாது அப்படிங்கிறது அந்த புலன்கள் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா நம்மளை மீறி அது வந்து செயல்படும். அப்ப இறைநிலையோட இணைந்து இருக்கும் பொழுது அந்த ஆற்றல், அந்த தன்மை நமக்குள்ள கிடைக்கும் பொழுது, அந்த பிரபஞ்ச சக்தி நமக்குள்ள வரும் பொழுது அது செயலுக்கு வருகிறது. அப்படி நமக்கு செயலுக்கு வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த புலன் அடக்கம் அப்படிங்கிறது இயற்கையாவே நமக்கு வர ஆரம்பிச்சிரும். அப்ப நம்ம நம்மளை கடந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம மட்டும் கிடையாது அப்படிங்கிறது எல்லாரையும் சார்ந்து நம்ம வந்து வாழ ஆரம்பிச்சிருவோம், யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்ப அந்த புலன் அடக்கம் அப்படிங்கிறது தானாவே வந்துரும் அப்படின்னு நம்ம குரு வந்து சொல்றாங்க. இப்ப இயற்கையிலே வந்து பிரபஞ்ச ஆற்றல் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்டே தான் இருக்கு. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், இது நமக்கு தேவை, இது நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவைகளை ஒட்டியே வாழ்ந்துட்டு இருக்கனாலதான் அந்த புலன்கள் என்ன ஆயிருக்குன்னா குறுகிய நிலையில் இருக்கு. இப்ப மன விரிவோடு அந்த கற்பனை வந்து நமக்கு மலருது அப்படின்னா அப்ப அந்த பிரபஞ்ச ஆற்றலோட சக்தி நமக்கு முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த இயற்கை அதற்கு ஒத்த சூழலை நமக்கு உருவாக்கும் பொழுது நம்மளுடைய கற்பனை நிச்சயமாக செயலுக்கு வரும். நல்ல கற்பனையா இருந்தா இறைநிலையோட உதவியோட, சமுதாய உதவியோட சேர்ந்து நம்மளுக்கு அது செயலுக்கு வரும். அப்ப நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மன ம மகிழ்ச்சி மட்டும் இல்லாம மன அமைதியும் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒண்ணு நினைக்கிறோம், அது நடக்கலைன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மனம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் இல்லாம நம்ம நினைச்சோம் அப்படி நடக்கலையே, அப்ப அது ஒத்த இயக்கமா இல்லை. பிரபஞ்ச இணைப்போட நம்ம நினைக்கிற ஒரு திங்கிங் வந்து ஒத்த இணைப்புல இல்லை. அது செய்ய அதான் கால அந்த காலத்துக்கு தகுந்த ஒரு சூழல் வரும் பொழுது நம்ம நினைக்கிறது செயலாகும். இப்ப சில விஷயங்கள் நம்ம நினைச்ச உடனே நடக்கல அப்படின்னா அது நடக்காதுன்னு அர்த்தம் இல்லை. எந்த சூழல்ல அது நடக்கணும்னு இருக்கோ அதுல நடக்கும். சில விஷயங்கள் நடக்க வேண்டானே இறைநிலை வச்சிருந்தா அது நமக்கு வேண்டாம், நல்லதில்லைன்னு சொல்லி விட்டுரும். கற்பனை இப்படிதான் மலரும். நம்ம எப்பவுமே அதனால மன விரிவு கொண்ட கற்பனைகளை நம்ம வந்து நினைக்க நினைக்க பழகும் பொழுது நம்ம மன விரிவு மட்டும் இல்லாம நம்ம நம்மளை கடந்து யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு கிடைக்கும். பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள்ள நிரம்பி வழியும். நம்ம எப்பவுமே மனவிரிவு கொண்ட கற்பனைகளை சிந்திக்க முயலுவோம். வாழ்க வளமுடன்.